பத்து என்றதுக்குள்ள பத்து என்றதுக்குள்ள.
வணக்கம் மக்களே, welcome to my channel. இப்போ நாங்க எங்க நிக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மர்த்தினிக்கும் செம்மரசுக்கும் நடுவுல வந்து ஒரு நீர்வீழ்ச்சியை தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இந்த இடத்துக்குரிய லொகேஷன் வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷனுக்கு நான் கொடுத்திருப்பேன். இப்போ நாங்க வந்து ஏற்கனவே வந்து எங்களோட காரை கொண்டு வந்து இதுல விட்டாச்சு. இப்போ நார்மலா வந்து இதுல வந்து ஃப்ரீ பார்க்கிங் தான். அடுத்த வந்து அந்த சைட்லயும் வந்து பார்க்கிங் இருக்கு. அது வந்து நீங்க வந்து அவர்ஸ் கணக்கு அந்த பே பண்ணி போட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து மணித்தியான கணக்குல வந்து அந்த காரை நீங்க விடலாம். இப்போ என்னன்னு சொன்னா நாங்க வந்து இந்த காட்டுக்காலான் போக போறோம். அப்ப நீங்க வந்து இதுல காரை விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் உள்ள நடந்து போனோம்னு சொன்னா அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம். நாங்க வந்து கீழ் வியூவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களோட டோனை மேல அனுப்பி மேல் வியூ தான் மெயினா பார்க்க போறோம். அப்ப எங்க வீடியோ வந்து மக்களே ஃபுல்லா பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்போ உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும் ஃபுல்லா வந்து காடு தான். இப்போ நாங்கள் நடந்து போவைக்குள்ள வந்து உங்களுக்கு ஓகேயா இருக்கு. இப்போ இந்த இதுல வந்து போட் இந்த இந்த இது இதுக்குரிய அந்த இன்ஃபர்மேஷன் இதுகள் வந்து போட்டிருக்காங்க. பார்த்தா தெரியும். நீங்க இதுல வந்து நீங்க பார்த்துட்டு இந்த சைட் போகணும் என்னம்மா என்று சொல்லி நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே நிறைய ஆட்கள் வந்து இப்போ நீர்வீழ்ச்சி தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். அடுத்து இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து நீங்க ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கு மேசையெல்லாம் வந்து இதுல போட்டிருக்கிறோம். அப்ப எனக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்ப உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்ப வாங்க உள்ள போய் பார்ப்போம். அடுத்த பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கால வந்து காட்டுக்கால போற சின்ன ஒரு பாதை ஒன்று இருக்கு இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, என்னன்னு சொன்னா அந்த மரங்கள் இப்ப டோன்லாம் வீடியோ எடுத்து கொண்டு வாரன் கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்னன்னு சொன்னா அந்த தடியல் இதழ் இருக்கைக்குள்ள வந்து கொஞ்சம் அவதானமா இருக்கணும். இப்ப நிறைய பேர் நிக்கணும், எல்லாம் போட்டோலாம் எடுத்துக்கொண்டு இந்த இடத்த பார்த்து கொண்டு என்னடா அவன் குனிஞ்சு போறான்னு பார்க்க எங்க எல்லாம் மரங்கள் இருக்கபடியா கொஞ்சம் அந்த டோனுக்கு பிரச்சனை வரக்கூடாதுக்காண்டி தான் குனிஞ்சு போய் கொண்டிருக்கான். ஓகே மக்கள், என்னன்னு சொன்னா இப்ப நீர்வீழ்ச்சி இடத்துல நிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதான் அந்த நீர்வீழ்ச்சி. இப்ப என்னன்னு சொன்னா இந்தியாலயம் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அப்ப எங்களை டோனை வந்து மேல அனுப்பி நீர்வீழ்ச்சி இந்த புல் வியூவும் தான் இன்றைக்கு பார்க்க போற மக்களே. அப்ப ஃபுல்லாங்கிற வீடியோ பாருங்க. இப்ப எங்கட பெரிய டோன் தம்பி டோனை தாங்க நம்மளும் அந்த சைடும் போகலாம். எல்லாரும் கூடுதலா வந்து இங்க வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா போட்டோ எடுக்கவும் ஃப்ரீயா அந்த நடந்து காட்டுகளுக்கால நடந்து திரிகிறதுக்காண்டி தான் மக்கள் பெரும்பாலும் பெருவினம். இன்றைக்கு என்னன்னு சொன்னா இன்னொரு சட்ட சிக்கல் இருக்கு. ஐம்பத்தெட்டு வீதம் வந்து மழை காட்டுறபடியா ஆக்கள் குறைவு. எங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் வீடியோ செஞ்சிடலாம் இன்றைக்கு.
ஓகே, நான் கிட்ட இருந்து போய் பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த சைடில் பார்த்தா தெரியும் நீர்வீழ்ச்சி இந்த கடைசி இது. அப்போ நாங்கள் இந்த டோனை தான் மேலே பறக்க விட்டு ஃபுல் வியூவும் வந்து இன்றைக்கு எடுக்க போகிறோம். ஓகே, அதுக்கு மேலே நாங்கள் அந்த சைடில் நின்று தான் இப்போ அந்த டோனை பறக்க விட போகிறோம். ஓகே, இந்தியாவில் வந்து என்னென்னு சொன்னால் போவே இல்லை. அது என்னென்னு சொன்னால் ஃபுல்லாக காடு இது. அப்போ அந்த மழை காலம் இதுகளுக்காண்டி இந்த பிளாக் பண்ணி வச்சிருக்கணும். ஓகே மக்கள், என்னென்னு சொன்னால் இப்போ அந்த கீழ் வியூ பார்க்கணுன்றக்காண்டி தான் இப்போ இவ்வளோ எடுத்திருக்கேன். ஓகே, இனி இந்த டோனை மேலே அனுப்பி மேல் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே மக்கள், என்னன்னு சொன்னா இந்த வீடியோ பதிவுல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க வந்து இந்த நீர்வீழ்ச்சி தான் எடுக்க வந்த நாங்கள். அதே டைம்ல வந்து எங்களோட டிஜே மினி த்ரீ ப்ரோ ட்ரோனை வந்து மேலே அனுப்பி இந்த நீர்வீழ்ச்சின்ற வந்து மேல் வியூ வந்து ஃபுல்லா நாங்கள் இன்றைக்கு பார்த்த நாங்கள். அதோட வந்து இந்த நீர்வீழ்ச்சியை சுத்தி வர இருக்கிற அந்த சின்ன சின்ன கிராமங்கள், அந்த ரோட்டுகள் இதெல்லாம் வந்து வீடியோல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா எங்களோட சேனலை வந்து இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அடுத்தடுத்த வீடியோ போடைக்க வந்து உங்களோட சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் அடுத்த வீடியோ போடைக்க எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். புதுசா ஏதாவது வந்து ட்ரை பண்ண எங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். அடுத்து இந்த வீடியோல வந்து ஏதாவது பிழைகள் இருந்தா நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க அடுத்தடுத்த இதுல வந்து அந்த பிழைகளை வந்து நாங்க சரி செய்யறது கண்டிப்பா வந்து நான் முயற்சி செய்வேன். அப்ப உங்களோட சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் நாங்க அடுத்தடுத்த வீடியோ வந்து தொடர்ச்சியா வந்து போட்டுக் கொண்டிருக்கலாம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோல வந்து நல்ல ஒரு வீடியோல சந்திக்கும் வரைக்கும் உங்கள் Ns Go. Okay, bye bye.